Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.
ஏடிஜிபி கல்பனா நாயக் குற்றச்சாட்டு தொடர்பாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் விளக்கம் அளித்துள்ளது. இது பற்றிய விவரங்களை அறிவோம். செய்தியாளர் சாலமன் இணைகிறார். சாலமன், வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அளித்திருக்கக்கூடிய விளக்கத்தில் என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கு?
கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வத்தில் அமைந்துள்ள ஏடிஜிபி கல்பனா நாயக் அலுவலகத்துல திடீரென தீ விபத்தானது நிகழ்ந்தது. இந்த தீ விபத்தை எழும்பூர் தீயணைப்புத் துறையினர் உடனடியாக அணைத்த நிலையில இதுல மின் ஒயர் காரணமாக எரிந்ததன் காரணமாகத்தான் தீ விபத்து ஏற்பட்டதாக அப்போது முதல் தகவலானது தெரிவிக்கப்பட்டது. இந்த விவகாரத்துல பல்வேறு தகவல்கள் இருப்பதாக ஏடிஜிபி கல்பனா நாயக் ஒரு புகாரினை டிஜிபி அலுவலகத்தில் அளித்தார். குறிப்பாக இது தனக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில இந்த தீ விபத்து நடந்திருப்பதாகவும் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்படுவதாகவும் அவர் டிஜிபி அலுவலகத்துல புகார் ஒன்றை கொடுத்தார். குறிப்பாக அவர் குறிப்பிட்டுள்ள தகவல்ல தான் உதவி ஆய்வாளர்கள் தேர்வுல இடஒதுக்கீடுல விதிமீறல்கள் நடந்திருப்பதாகவும் அதனை திருத்தக்கூடிய பணியில ஈடுபட்ட நிலையில அதன் காரணமாகத்தான் இந்த தீ விபத்து நிகழ்ந்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அதன் அடிப்படையில Chennai காவல்துறை மற்றும் டிஜிபி அலுவலகத்தில் ஒரு புகார் அளிக்கும் நிலையில டிஜிபி Chennai காவல்துறையினர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதுல இது போன்ற ஒரு தகவல்கள் ஏதும் இல்லை என விளக்கம் அளித்தது. இந்த நிலையில தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் ஒரு விளக்கத்தை அளித்துள்ளது. அதாவது ஏடிஜிபி கல்பனா நாயக் குறிப்பிட்டது போல உதவி ஆய்வாளர் தேர்வுல இட ஒதுக்கீடு இந்த விதிமீறல் என்பது நிகழவில்லை எனவும் அவரது குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்து ஒரு விளக்கத்தை ஆனது அளித்துள்ளது. 2019ஆம் ஆண்டு நிகழ்ந்த உதவி ஆய்வாளர் தேர்வுல 750 உதவி ஆய்வாளர் பணியிடங்கள் தொடர்பான தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்ட போது அப்போது இடஒதுக்கீடு தொடர்பான விதிமீறல்கள் நடந்திருப்பதாக பல்வேறு தேர்வு எழுதிய நபர்கள் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதனை எதிர்த்து பல்வேறு வாதங்கள் நடைபெற்ற நிலையில உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் அறிவித்த அறிவுறுத்தலின்படியே தேர்வு பட்டியலானது வெளியிடப்பட்டதாகவும் ஏடிஜிபி கல்பனா நாயக் தெரிவித்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய் எனவும் இந்த விளக்கத்துல ஒரு குறிப்பிட்டுள்ளது. இந்த விவகாரமானது தற்போது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ள நிலையில தமிழக காவல்துறை மற்றும் தமிழக சீருடை பணியாளர் தேர்வாணையம் இது குறித்து மறுப்பு தெரிவித்து ஒரு அறிக்கையானது வெளியிட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி Solomon.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.